ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி ஒரு சூப்பரான டை தாங்க பார்க்க போகிறோம் இந்த டை ரொம்ப ரொம்ப ஹேர் டைங்க இந்த டை ஒரு செம்மையான ரிசல்ட் தரக்கூடியது நூற்றுக்கு நூறு சதவீதம் அருமையான ரிசல்ட் நமக்கு கொடுக்கும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் அப்போ நான் எப்படி இந்த ஹேர்டையை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன் அப்படின்றது உங்களுக்கு டீட்டெயிலாக போய் முக்கியமாக ஒரு பொருளை மட்டும் ஆட் பண்ணி இந்த டையை நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கா வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போய் இந்த ஹேர்டை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அந்த முக்கியமான பொருள் என்ன அப்படின்றத நம்ம டீட்டெயில்டாக பார்த்துட்டு வந்துடலாம் இப்போ நம்ம ஹேண்டையும் ரெடி பண்ண போகிறோம் அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாயோன்னு எடுத்துக்கோங்க இப்போ நம்ம ஸ்டவ்வையும் ஆன் பண்ணிட்டுருலாம் கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் இதில் ஒரு முக்கியமான ஒரு பொருளை தான் ஆட் பண்ண போகிறோம் அது என்னன்றதை பார்க்கலாம் அதாவது நம்ம இதில் சேர்க்க போகிறது டீத்தூள் தாங்க சேர்க்க போகிறோம் எந்த பிராண்டு டீ தூளாக இருந்தாலும் பரவாயில்ல ஆனால் அந்த மசாலா டீத்தூள் மட்டும் ஆட் பண்ணாதீங்க நார்மல் டீத்தூள் வந்து நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன் இதை விட இன்னும் கொஞ்சம் அதிகமாக இன்னொரு இன்க்ரீடு நம்ம சேர்க்க போகிறோம் அது என்னன்றதையும் பார்க்கலாம் இது லைட்டாக சூடாகட்டும் அதுக்கப்புறமேட்டு இன்னொரு பொருளை நம்ம சேர்த்துக்கலாம் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம டீ தூள் சேர்த்தோம் இது கூடவே வந்து முக்கியமான ஒரு பொருள் கருஞ்சீரகம் தாங்க ஆட் பண்ண போகிறோம் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம டீ தூள் சேர்த்துருந்தா மூணு ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகத்தை சேர்த்துக்கோங்க இப்போ மூணு ஸ்பூன் அளவு தான் நான் எடுத்திருக்கேன் இப்போ இது ரெண்டை மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம் இதை நல்லா நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம் டீத்தூள் வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு இதை வந்து நம்ம எடுத்துக்கலாம் இப்போ பாருங்கள் நல்லா வந்து ஃப்ரை ஆயிடுச்சு நல்ல ஒரு மனம் வரும் அப்போயே நம்ம தெரிஞ்சுக்கலாம் இது நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு அப்படின்ட்டு ஏன்னா கருஞ்சீரகம் எப்படி வருபடுதுன்னு நமக்கு தெரியாது பிளாக்காக இருக்கிறதுனால நீங்கள் டீத்தூளுக்கு பதிலாக இதை வந்து காஃபி பவுடர் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம் தாராளமாக இப்போ நம்ம நல்லா வருத்தாச்சு இப்போ நம்ம ஸ்டவ் சுட்ச் ஆஃப் பண்ணிடலாம் இந்த ஹீட்லேயே இன்னும் கொஞ்சம் நல்லா வறுபட்டுறோம் இதை அப்படியே ஆறுனதுக்கப்புறம் என்ன பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம் இப்போ இந்த மாதிரி ஒரு தட்டை எடுத்துகிட்டு அந்த தட்டில் வந்து இது வந்து கொட்டி நம்ம ஆற விடலாம் ஏன்னா அப்படியே நம்ம விட்டோம்னா இது வந்து ஆடுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும் அதனால் இந்த மாதிரி கொட்டி விட்டோம்னா சீக்கிரம் ஆறிடும் பாருங்கள் ரெண்டுமே நல்லா பிளாக் கலரில் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு நல்லாவே வரப்பட்டுருக்கு இந்த மாதிரி நீங்கள் வறுத்து எடுத்துக்கணும் டீத்தூளோட கலர் வந்து இந்த மாதிரி கருமை நிறத்துக்கு மாறி வரணும் அது வரைக்கும் நம்ம அதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும் இப்போ நல்லா ஆறுனதுனால இதை நம்ம மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணி இதை நைஸாக நம்ம பவுடர் மாதிரி அரைச்சி போறோம் போகிறோம் ஆல்ரெடி டீத்தூள் வந்து நைஸாக தான் இருக்கும் இதனால ரெண்டையும் சேர்த்து நம்ம அரைச்சிட்டோம்னா இன்னும் நல்லா நமக்கு பவுடர் மாதிரி கிடைக்கும் அதனால் இதை எடுத்துக்கலாம் இப்போ நல்லா நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு என்ன அரைச்சாலும் நீங்கள் வந்து நம்ம டீத்தூள் ஆட் பண்ணுறதுனால கொஞ்சம் நமக்கு குற குறன்னு இருக்க தான் செய்யும் அதனால் கண்டிப்பாக இதை வந்து நம்ம சலிச்ச பவுடராக எடுத்துக்கலாம் கண்டிப்பாக சலிக்கணும் தான் நமக்கு நல்ல என்ன ஃபைன் பவுடராக கிடைக்கும் இதை வந்து சலிச்சிட்டு நம்ம எடுத்துக்கலாம் இந்த மாதிரி நம்ம கையில் வந்து நல்லா பிளாக்காக பிடிக்கணும் அப்போ தான் நமக்கு வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும் நம்ம ஆல்ரெடி இது எப்படி யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா ஆயிலில் மிக்ஸ் பண்ணி நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுவோம் ஆனால் இந்த மாதிரி நம்ம அப்ளை பண்ணாமல் இன்றைக்கி வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக தான் பண்ண போகிறோம் இதை வந்து ஒரு முக்கியமான இன்னும் ஒரே ஒரு பொருளை மட்டும் ஆட் பண்ணி நம்ம ஹேரில் அப்ளை பண்ண போகிறோம் ஒரு செம்ம ரிசல்ட் நமக்கு கிடைக்கும் நூற்றுக்கு நூறு நமக்கு அருமையான நல்ல ரிசல்ட் நமக்கு கிடைக்கும் நம்ம முடிய நல்லாவே பிளாக்காக சேஞ்ச் ஆகி கொடுக்கும் இப்போ வாங்க இதை எப்படி நம்ம ரெடி பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம் இப்போ இந்த பொடியை வந்து நம்ம சலிச்சிட்டு எடுத்துக்கலாம் கண்டிப்பாக நீங்களும் சலிச்சிக்கோங்க சலித்து பயன்படுத்துங்க இந்த மாதிரி சலிச்சுட்டு நம்ம பயன்படுத்தும் பொழுது ஒரு நல்ல வந்து ஒரு நைஸ் ஃபேஸ்ட்டாக நமக்கு கிடைக்கும் ஹேர்ல அப்ளை பண்ணும்போது நல்ல ஸ்மூத்தாக இருக்கும் நமக்கு அதுக்காக தான் இந்த மாதிரி சலித்து சொல்கிறது நான் சளிச்சுட்டு இதை வந்து ஒரு நம்பியில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க நார்மலாகவே டீ தூள் நம்ம ஹேருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது நம்ம வெள்ளை முடிக்கலாம் நல்லா வந்து கலர் வந்து சேஞ்ச் பண்ணி கொடுப்போம் இது ரொம்ப சூப்பரான ஹேர் டை நல்ல உங்களுக்கு ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும் கருஞ்சீரகம் நம்ம முடிக்க அவ்வளோ ஹெல்ப் பண்ணோம் அதே மாதிரி தான் டீ தூணும் அதனால் எந்த விதத்துலையும் நம்ம தவறான பொருள்களை நம்ம பயன்படுத்தலை முடிக்கி நல்ல ஊட்டச்சத்து கொடுக்கக்கூடிய பொருள்களை தான் பயன்படுத்தி இந்த டையை நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோம் நல்லா வந்து நம்ம வெள்ளை முடிகளை மாற்றி கொடுக்கக்கூடிய பொருட்கள் தான் எல்லாமே இதில் நீங்கள் இன்ஸ்டன்ட் ஹேடையாகவும் நீங்கள் இதை வந்து பயன்படுத்திக்கலாம் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு என் எந்த எண்ணெயாக இருந்தாலும் பரவாயில்ல கோகோனட் ஆயில் அல்லது கடுகு ஆயில் பாதாம் ஆயில் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல மிக்ஸ் பண்ணி உங்கள் ஹேரில் நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக பிளாக் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்திக்கலாம் அப்படி இல்லை அவங்க முடி நல்லா பர்மனெண்ட்டாக நல்ல ஒரு கருமணி நிலத்துக்கு மாறி நல்லா ஹேர் க்ரோத் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் பயன்படுத்துங்க இந்தளவுக்கு நம்ம சளிச்சு எடுத்துக்கிட்டோம் இது கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்குது இது அப்புறம் கூட நான் அரைச்சிட்டு மறுபடியும் அளிச்சு எடுத்து ஒரு டப்பியில் ஸ்கோரோட் பண்ணி வைக்க போகிறேன் இது அப்படியே எடுக்கட்டும் ஏன்னால் நேராகிட்டே இருக்கு இல்லையா அதனால் இப்போ இந்த பொடி இருக்கட்டும் நமக்கு இந்த பொடியை வந்து நான் தொட்டுட்டு கையை வந்து வாஷ் பண்ணேன் இங்கே பாருங்கள் சுத்தமாகவே போகவே இல்லை எந்த அளவுக்கு என் கையில் பிடிச்சிருக்கு பாருங்கள் நமக்கு இந்த டீத்தூளோட கலர் நல்லாவே தெரியுது பாருங்கள் ஒரு டார்க் மெரூன் கலரில் இப்போயே நமக்கு இப்படி பிடிக்கும்பொழுது நம்ம வந்து இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணி நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுறதும் நமக்கு நான் எந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுக்கும் நீங்களே நினச்சி பாருங்கள் நல்லா வந்து நம்ம கையில் பிடிச்சிருக்கு போகவே மாட்டேங்குது நான் என்ன தேய்ச்சாலும் அந்தளவுக்கு ஒரு செம்மையான ரிசல்ட் கொடுக்கும் இந்த ஹேரை கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் ஒரு தடவையாவது நீங்கள் ட்ரை பண்ணாதான் உங்களுக்கு வந்து இது எப்படி ரிசல்ட் கொடுக்குது அப்படின்றது தெரியும் இப்போ நம்ம இருக்கேன் இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம் வாங்க அடுத்து நம்ம இந்த ஹேண்டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் எடுத்துக்கோங்க கண்டிப்பாக இரும்பு கடாய் தான் யூஸ் பண்ணணும் அப்படி இரும்பு கடாயே இல்லை உங்ககிட்ட அப்படின்னா நீங்கள் தோசைக்கல் கூட இதுக்கு வந்து பயன்படுத்தி இரும்பு தோசைக்கல் நம்ம பயன்படுத்துவோம்ல அதை பயன்படுத்தினா கூட உங்களுக்கு தாராளமாக நல்லா ஒர்க் அவுட் ஆகும் இப்போ நம்ம வந்து இரும்பு கடாய் தான் எடுத்துருக்கோம் இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணி விட்டுடலாம் இப்போ இதில் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க சின்ன டம்ளருக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க இப்போ இந்த தண்ணி வந்து கொஞ்சம் கொதி வரட்டும் இப்போ தண்ணி நல்லா ஓரளவு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு நம்ம எடுத்து வச்சிருந்த இந்த பொடியை வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம் எடுத்த எல்லா பொடியும் நீங்கள் உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க இப்போ இதை வந்து நல்லா கலந்து விடலாம் நல்லா கொதிச்சு திக்காக வரட்டும் கொதிக்க கொதிக்க கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகி சூப்பரான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு நமக்கு வரும் இந்த டை நீங்கள் ரெடி பண்ண உடனே உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம் இதை வந்து ஓவர் நைட்லாம் வைக்கணுன்ற அவசியமே இல்லை நீங்கள் இந்த பொடியை மட்டும் பயன்படுத்துகிற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து தாராளமாக ஓவர் நைட் வச்சுட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படி இல்லை நீங்கள் வந்து உடனே உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம இதில் வந்து இன்னொரு பொருளை ஆட் பண்ண போகிறோம் அதை ஆட் பண்ணோம்னா நம்ம உடனே நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிடலாம் அந்த முக்கியமான பொருள் வந்து என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம் இது கொஞ்சம் கொஞ்சம் திக்காக வரட்டும் நமக்கு அதுக்கப்புறமேட்டு நம்ம என்ன இதில் ஆட் பண்ண போகிறோம் அப்படின்றதையும் பார்த்துடலாம் கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு கொதிக்க விட்டுக்கோங்க ஏன்னா ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அப்படியே எல்லாம் பொங்கி கீழே வந்துடும் பாருங்கள் எந்த அளவுக்கு பொங்கி வருது அப்படின்ட்டு அதனால கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும் ஒரு டூ மினிட்ஸ் கொதிக்க விட்டிங்கன்னா போதும் கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும் இப்பயே பாருங்கள் நல்லா கொஞ்சம் திக்காக வந்துருச்சு எந்த மாதிரி ஒரு பிளாக் கலரில் இருக்குது பாருங்கள் நல்லா ஒரு டார்க் பிளாக் கலரில் வரும் இதை வந்து நம்ம முடியில் நல்லா பொடிக்கிறதுக்கு தான் இன்னும் ஒரு இன்க்ரீட் மாதிரியில் சேர்க்க போகிறோம் அது சேர்த்திங்கன்னா நம்ம டோட்டல் முடியும் நல்ல ஒரு பிளாக் கலருக்கு மாற்றி கொடுத்துரும் இப்போ பாருங்கள் கொதிக்க கொதிக்க நல்லா ஒரு திக்காக வந்துச்சு பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள் செம்மையான ஒரு கலருக்கு சேஞ்ச் ஆகிடுச்சு இப்போ நம்ம முக்கியமான ஒரு பொருளை சேர்க்க போகிறோன்னு சொன்னது என்ன அப்படின்னா அவரிப்பொடி பொடிதாங்க இதில் வந்து சேர்க்க போகிறோம் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அவரிப்பொடி நீங்கள் சேர்த்துக்கோங்க நான் என்னுடைய ஹேருக்கு தகுந்தது மாதிரி அவரிப்பொடியை சேர்த்துருக்கேன் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க இந்த ஹேர் டையை நீங்கள் ரெடி பண்ணிங்கன்னா ரெடி பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணி பாருங்கள் அப்புறமே ரிசல்ட் உங்களுக்கு தெரியும் ஒரு சூப்பரான ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய ஹேர்டை இது பாருங்கள் நல்லா கலந்து விட்டுடலாம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு நல்ல மை மாதிரி நமக்கு ஒரு ஹேர்டையர் ரெடி ஆகிருக்கு இதில் வேறு எதுவுமே நீங்கள் ஆட் பண்ண வேணாம் இதில் மூணே மூணு பொருளை மட்டும்தான் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு செம்மையான ஹேர் டை ரெடியாகிருக்குங்க இதை நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு அப்படியே உங்கள் ஹேர்லாம் அப்ளை பண்ணிக்கலாம் இதை வந்து ஓவர் நைட்லாம் வைக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது நீங்கள் ரெடி பண்ண ஒரு அரை மணி அதாவது ரெடி பண்ணி ஒரு ஆஃப் அன் ஹவர் விட்டுவிட்டு இதை வந்து ஹேரில் அப்ளை பண்ணிக்கோங்க ரொம்ப நேரம்லாம் வச்சுருக்க வேண்டாம் ஒரு ஆஃப் அன் ஹவர் மட்டும் தலையில் நீங்கள் வச்சுருந்தா போதும் உங்கள் டோட்டல் முடியும் நல்லாவே பிளாக்காக சேஞ்ச் பண்ணி கொடுத்துரும் எப்படி இருக்குது பாருங்கள் இப்போ நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுற அளவுக்கு ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு நம்ம வந்து ஸ்டவர் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம் இதுக்கு மேலே விட்டோம்னா ரொம்ப திக்காகிடும் எப்படி இருக்குது பாருங்கள் டை சூப்பராக நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம் இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமேட்டு எடுத்து நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம் எப்படி இருக்குது பாருங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் வேணால் கண்டிப்பாக இந்த ஹேடே ட்ரை பண்ணுங்கள் சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும் அப்படி கொஞ்ச நேரம் விட்டுல ஆரட்டும் இப்போ வந்து ஹேர்டை நல்லா ஆறிடுச்சு எங்கள் பாருங்கள் எப்படி இருக்குது நல்லா மை மாதிரியே இருக்குது அதாவது எல்லாத்துக்கும் வந்து அவரிப்பொடி வந்து ஒத்துக்காது நீங்கள் அவரிப்பொடியை தனியாக நீங்கள் யூஸ் பண்ணும் பொழுது கண்டிப்பாக ஒரு சிலருக்கு வந்து ஒத்துக்காமல் போகிறது உண்டு எனக்கே கூட சம்டைம்ஸ் ஒத்துக்காது ஒரு மாதிரி அலர்ஜி ஆகும் உங்களுக்கு அவரிப்பொடியை வந்து தனியாக ஆட் பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணிங்கன்னா ஒத்துக்காது அப்படின்னா இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும் சைடு எஃபெக்ட் எதுவுமே வராது அப்படி இல்லைன்னா தாராளமாக ஸ்கிப்பாக பண்ணிடுங்க ஸ்கிப்பாக பண்ணிவிட்டு நீங்கள் டீ டீத்தூளும் மட்டுமே இதை வந்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி நல்லா கிண்டி எடுத்து அப்புறமேட்டு ஓவர் நைட் வச்சதுக்கப்புறம் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணுங்கள் ஒன்றும் இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் அப்படின்னா வெறும் கருஞ்சீரகம் டீ தூளும் அது மட்டுமே நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் நல்ல ரிசல்ட் கொடுக்கும் நீங்கள் அவரிப்படி சேர்க்கையில் உங்கள் முடி வந்து சீக்கிரம் வந்து நல்ல ஒரு கருமையான கலருக்கு மாறி வரும் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு கொஞ்சம் தொட்டதுக்கு என் கையில் எந்த அளவுக்கு பிடிக்குது பாருங்க எந்த அளவுக்கு என் கை மை மாதிரி அப்படியே கையில் ஒட்டுது எப்படி பிடிக்குது பாருங்க ஒரு செம்மையான ரிசல்ட்னு சொல்லப்போனால் இதை தாங்க சொல்லுவேன் கை பாருங்க அளவுக்கு இங்கெல்லாம் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்க உங்களுக்கே பார்த்தா நல்லா தெரியும் இந்த பாருங்கள் எந்த அளவுக்கு இங்கெல்லாம் சேஞ்ச் ஆகியிருக்கு பாருங்கள் ஒரு செம்மையான ஹேர்டைங்க நிறைய பேர் இந்த ஹேடையை தான் ப்ரிப்பேர் பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணிகிட்டு இருக்காங்க நமக்கு தெரியறதில்ல இந்த மெத்தட் வந்து ஒரு நல்ல வந்து ஒரு கலரை கொடுக்கக்கூடிய மெத்தடு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய ஹேர்டை இது பாருங்க எப்படி இருக்குன்ட்டு இதை வந்து நீங்கள் எத்தனை நாள் யூஸ் பண்ணலாம் அப்படிலாம் கேட்பீங்க நீங்கள் வந்து வாரத்துக்கு ஒரு டைம் ஸ்டார்டிங்கில் யூஸ் பண்ணிகிட்டே வாங்க அதுக்கப்புறமேட்டு நீங்கள் வந்து மாதத்துக்கு ஒரு டைம் மட்டும் இதை அப்ளை பண்ணிங்கன்னா போதும் அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணவே தேவையில்லை அப்படியே விட்டுலாம் உங்கள் முடி நல்லாவே நல்லா பிளாக் கலரில் சேஞ்ச் ஆயிரும் வளர முடிகள் மட்டும்தான் நல்லா கரும் அதாவது வெள்ளையாக இருக்கும் மற்ற முடியெல்லாம் நல்லா பிளாக் கலர்லேயே இருக்கும் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு செம்மையான ஹேர் ரெடி பண்ணியிருக்கோங்க இந்த மிச்சம் இருந்தால் என்ன பண்ணுறதுக்கா அப்படின்னு கண்டிப்பாக கேட்பீங்க மிச்சம் இருந்தால் கண்டிப்பாக அதை வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி நீங்கள் வச்சுக்கலாம் வச்சுக்கலாம் ஒன் வீக்கு தாராளமாக இதை வந்து வச்சுக்கலாம் நீங்கள் வாரத்துக்கு ஒரு ரெண்டு டைம் கூட இதை வந்து ஹேரில் அப்ளை பண்ணுங்கள் எந்த விதமான தவறுகளும் இல்லை எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் நமக்கு பண்ணாது கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அது மட்டும் இல்லை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு லைக் ஒன்று போடுங்க தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ் பாய் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்